Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு video வில்
ரொம்பவும் சிம்பிளான ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சிம்பிளாக மட்டும் இல்லாமல் ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். தோசை மாவு கோதுமை மாவு இல்லாத நேரத்தில் நம்ம ரேஷனில் கொடுத்த இந்த கோதுமையை வச்சு நம்ம சூப்பராக டிஃபன் செய்யலாம்.
வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கோதுமையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். ஊற வைக்கலாம் இல்லை, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். நம்ம உடனடியாக டிஃபன் செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சோன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆறு இல்லைன்னா ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காரமாலாம் இருக்காது, நல்லா டேஸ்டாக இருக்கும். நம்ம சட்னி இல்லாமல் இது சும்மா கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம்.
மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, மீடியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நல்லா கரெக்டாக இந்த மாதிரி அரைச்சாலே போதும். நல்லா தோசை சுடுற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாலே போதும். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருப்போம், இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம தோசை மாவு பதத்திற்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை, கரெக்டாக அரைப்பட்டிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம தோசை கல்ல ஊற்றி எடுத்துடலாம். இது அடை மாதிரியெல்லாம் இருக்காது, கரெக்டாக நம்ம தோசை எப்படி சாப்பிடுவோம் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் தோசையே. நான் எடுத்திருக்க ஒரு கப்ன்ற அளவு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நம்ம வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இப்போ திருப்பிக்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற கோதுமை தோசையை விட இந்த தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான சுவையான ரொம்பவும் ஹெல்தியான கோதுமை தோசை ரெடி. பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு. இது சட்னி, சாம்பார், கார சட்னி, தக்காளி சட்னி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பாய்.